இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் கீழ்ப்படியும்படி எதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாதா? எனவே உங்களுக்கு தெரியும், பகுப்பாய்வு செய்து உடைக்கப்பட்டு மிருகத்தின் அடையாளம் என்ன என்பதை சரியாக உணரச் செய்ய அது முயற்சிக்கிறது. நம் ஆராய்ச்சி இன்று மிக முக்கியமான ஒன்று. தீர்க்க தரிசனங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் நம் நண்பர்களை இன்று வரவேற்க நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். மிருகத்தின் அடையாளம் என்று அழைக்கப்படும் மிக முக்கியமான விஷயத்தை குறித்து தீவிரமாக பேச இருக்கிறேன். ஜனங்கள் அதை கேட்கும்போது ஆச்சரியப்படுவார்கள். இது நம் தோலின் கீழ் வைக்கப்படும் கணினி சிப்பா? சிக்ஸ் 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 என்று நெற்றியில் பச்சை குத்தப்படுமா? உங்கள் வாலட்டிலோ அல்லது உங்கள் தோற்பையில் எடுத்துச் செல்லும் விசேஷித்த அருமையான கார்டா? இதனுடைய அடையாளம்தான் என்ன? இது சரீர ரீதியான ஒன்றா? இது ஆவிக்குரிய விஷயமா? நாம் இது குறித்து பேசப்போகிறோம். முதல் கேள்வி, வெளிப்படுத்தலில் நீங்கள் காணும் இறுதியான ஏழு வாதைகளின் போது யாரெல்லாம் காக்கப்படுகிறார்கள்? இது வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம். அங்கே நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு திருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான் என்று சொல்கிறது. பாதுகாக்கப்பட்ட குழு என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் நெற்றியில் ஒரு அடையாளத்தை பெற்றிருப்பார்கள். இதை நீங்கள் படித்திருக்க மாட்டீர்கள். வெளிப்படுத்தலில் எத்தனை பேர் இதை அடிகோடிட்டிருக்கிறார்கள்? எல்லோரும். ஒரு குழு மிருகத்தின் அடையாளத்தை பெற்றிருப்பதாகவும் மற்றொரு குழு தேவனின் முத்திரையை பெற்றிருப்பதாகவும் வேதம் சொல்கிறது. ஒரு குழு நெற்றியில் பிதாவின் நாமத்தை முத்திரிக்கப்பட்டிருப்பார்கள். நீங்கள் வெளிப்படுத்தல் பதினேழுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். அருவருப்புக்கு தாய் என்று எழுதியிருக்கிறது. கோலியாத்தை வீழ்த்தியது எது? ஒரு கல். எங்கே? நெற்றியில். தேவனுடைய வார்த்தை, கிறிஸ்து கண்மலை, தேவனின் வார்த்தை, கற்களில் எழுதப்பட்ட பத்து கட்டளைகள் நெற்றியில் பிசாசை கீழே வீழத் தள்ளின. இயேசு பிசாசை எதிர்த்து போராடினார். இது எழுதப்பட்டுள்ளது, எழுதப்பட்டுள்ளது. பிசாசு நேருக்கு நேர் பேசினான். கோலியாத், அந்த கதையும் அதற்கு அடையாளமாக இருக்கிறது. நீதிமான்கள் நெற்றியில் பெற்றிருந்த முத்திரை என்ன? சரியாக ஏசாயா எட்டு பதினாறில் சொல்கிறது, சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். எனவே தேவனின் சட்டம் புதிய உடன்படிக்கை. உம்முடைய அவருடைய சட்டத்தை அவர் நம் இருதயங்களில் எழுதுவார். இருதயத்தில் வேத அடிப்படையில் இருதயம் என்று சொல்லும்போது இங்கே அது உங்களுக்கு சுட்டிக்காட்டப்படவில்லை. இருதயம் என்று வேதத்தில் நீங்கள் கூறும்போது இங்கே நீங்கள் சுட்டிக்காட்டப்படுகிறீர்கள். ஒரு மனிதன் நினைப்பது போல் அவன் இருதயத்தில், சரியா? ஆகவே தேவனின் சட்டம் கையின் நடவடிக்கைகளில் மற்றும் நெற்றியில் இருக்கிறது. தேவன் தனது பிரமாணத்தை விரும்புகிறார். மிருகத்தின் அடையாளத்தை கொண்ட அனைவருக்கும் யாருடைய ஆவி இருக்கிறது?
பிசாசின் ஆவி. தேவனின் முத்திரையை கொண்டு ஒவ்வொருவருக்கும் யாருடைய ஆவி இருக்கிறது? தேவனின் ஆவி இருக்கிறது. ஆகவே அதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். எபேசியரில் பரிசுத்த ஆவியினால் நாம் முத்திரையிடப்பட்டுள்ளோம் என்று உங்களுக்கு ஏற்கனவே காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவனின் சட்டத்தில் ஆழமாக சொல்லப்படும் ஒன்று தேவனின் முத்திரையை வெளிப்படுத்துவது. வேதாகம முத்திரை என்ன? அதில் என்ன இருக்கிறது? இது இன்றைய ஒரு அலுவலக முத்திரையை போன்றது. இதில் மூன்று முக்கிய கூறுகள் இருக்கிறது. அது தனிநபரின் பெயரை கொண்டிருக்கப் போகிறது. அவர்களுக்கு அது அதிகாரத்தை கொடுக்கும். அதில் அவர்களின் உத்தியோகபூர்வ பதவி, பின்னர் அவர்களின் தேசம் இருக்கும். உங்களுக்கு தெரியும், இது பொதுவாக சில இடங்களுக்கு கட்டுப்படுத்தப்படும். தேவனுடைய பிரமாணத்தின் நடுவிலும் மிக நீண்ட கட்டளையிலும் நினைவு கூறுவாயாக என்ற வார்த்தையில் முடியும் தேவனின் முத்திரையை நீங்கள் காணலாம். மேலும் இது பரிசுத்தம் என்ற வார்த்தையை காணும் ஒரே கட்டளை. அதுதான் ஓய்வு நாள் கட்டளை. இது நம் நேரத்தை குறித்து பேசுகிறது. அதாவது நம் நேரத்தை தேவனுக்கு கொடுப்பது, தேவனை நாம் ஆராதிப்பது. அவர் நம்முடன் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். நமக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் அவர். அது மட்டுமல்லாமல் அந்த புனிதமான சந்திப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். அந்த பத்து கட்டளைகளில் எது இதன் முத்திரையை கொண்டிருக்கிறது? அதில் உள்ள முத்திரையின் கூறுகளா? நான்காவது கட்டளை, அதை பார்ப்போம். யாத்ராகமம் இருபது பதினொன்றாவது வசனம். கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே எல்லாவற்றையும் உண்டாக்கினார். இது அவருடைய நாமம். கர்த்தர் உண்டாக்கினார், அவர் சிருஷ்டி. இங்கே அவருடைய தேசம் வானமும் பூமியும் வானத்திலும் பூமியிலும் ஒன்று சேர்க்கப்படவில்லை, இல்லையா? காரணம், அவர் யெகோவா, வானங்களையும் பூமியையும் படைத்தவர், நம்மை பாதுகாப்பவர். தேவனின் முத்திரை தேவனின் நியாய பிரமாணத்தின் நடுவில் இருக்கிறது. அந்த நியாய பிரமாணம் இருதயத்திலும் மனதிலும் நமக்கு இருக்க வேண்டும். இந்த ஆய்வை உங்களுக்கு எளிதாக்கப் போகிறேன். இப்பொழுது நீங்கள் யாருக்கு கீழ்ப்படுகிறீர்கள்? ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? எனவே உங்களுக்கு தெரியும், பகுப்பாய்வு செய்து உடைக்கப்பட்டு மிருகத்தின் அடையாளம் என்ன என்பது சரியாக உணரச் செய்ய அது முயற்சிக்கிறது. ஆரம்பகால புராட்டஸ்டன்ட்டுகள் மிருகத்தை எவ்வாறு அடையாளம் கண்டார்கள்? தேவாலய வரலாற்றை பார்ப்போம். புராட்டஸ்டன்ட்டுகளை கத்தோலிக்கர்களிடமிருந்து வேறுபடுத்தியது எது? புராட்டஸ்டன்ட்டுகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். விட்டன்பர்கில் உள்ள தேவாலயத்தின் வாசல்களில் மார்ட்டின் லூதர் தனது ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதற்காக ஐநூறாம் ஆண்டு நிறைவு நாள் கொண்டாடியது. பெரும்பாலான புராட்டஸ்டன்ட்டுகள் பொதுவாக கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னவென்றால், தானியேல் ஏழில், இரண்டு தெசலோனிக்கேயரில், வெளிப்படுத்துதல் பதிமூன்றில் அந்தி கிறிஸ்துவின் வல்லமையை யார் அடையாளம் கண்டது என்பதில் அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டனர். நான் இப்போது சில மேற்கோள்களை படிக்கப் போகிறேன். உங்கள் இருக்கையில் சரியாக அமர்ந்து கொள்ளுங்கள். பல தேவாலயங்களில் நிறைய நல்ல அன்பான கிறிஸ்தவ ஜனங்கள் இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த மிகவும் விரும்புகின்றேன். நாங்கள் எந்த தனி நபர்களையும் குறித்து பேசவில்லை. அவர்கள் வசிக்கும் உத்தியோகபூர்வ நிலையில் ரட்சிப்பின் வசனங்களைக் கொண்டு தேவனின் இடத்தை அவர்கள் எவ்வாறு விளக்குகிறார்கள் என்பதை பற்றி இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். இது உண்மையில் ஒரு பகுத்தாய்வு முறை சார்ந்த ஆராய்ச்சி மட்டுமே. ஆனால் அவர்கள் இங்கே சொன்னது, ஜான் வைக்லிஃப், அவர் மறுமலர்ச்சியின் நட்சத்திரம், அவர் காலையின் நட்சத்திரம், வேதாகமத்தை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். நான் இங்கிலாந்து சென்று அதை பார்த்தேன்.
கிறிஸ்தவ ஜனங்களின் தலைவர் ரோமில் உள்ள போப் இந்த மோசமான அந்தி கிறிஸ்துவாக இருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவர் எந்த சபையை சார்ந்தவர்? கத்தோலிக்க சபை. எனவே இங்கே ரோமில் உள்ள போப் தன்னை ஒரு கத்தோலிக்க கல்விமான் என்று சொல்கிறவர். மீண்டும் ஜான் ஹஸ், போப் தான் உண்மையான அந்தி கிறிஸ்து. தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாகியும் அவன் இருப்பான் என்று எழுதியிருக்கிறார் என்று சொன்னார். மார்டின் லூதர், இந்த போதனை போப் மோசமான அந்தி கிறிஸ்து என்பதை பலமாக காட்டுகிறது. அவர்கள் சொற்களை நறுக்கிச் சொல்லவில்லை, அப்படித்தானே? தன்னை உயர்த்தி கொண்டு தன்னையே கிறிஸ்துவுக்கு எதிராக நிறுத்துகிறவன். கால்வின் இருக்கிறார், தேவ ஆலயத்தில் உட்கார்ந்து கொள்வான் என்று தானியேலும் பவுலும் கணித்திருந்தார்கள். அவன்தான் போப் என்று நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். எனவே உங்களுக்கு ஏதேனும் ஸ்நானகனின் வேர்கள் அல்லது கால்வினின் போதனைகள் கிடைத்திருக்கிறது என்றால் இதைதான் கால்வின் விசுவாசித்தார். லூதர் நம்பினார். ஜான் நாக்ஸ் பிரெஸ்பிட்டேரியன். போப்பின் ராஜ்யம் அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யமாகவும் வல்லமையாகவும் நிரூபிக்கப்படவில்லையா என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். ரோஜர் வில்லியம்ஸ். அமெரிக்காவில் ரோஜர் வில்லியம்ஸினால் சபைக்கும் மாநிலத்திற்கும் பிரிவினை உண்டாகியது. வில்லியம்ஸுக்கு மிக முக்கியமான புரிதல் இருந்தது. பத்து கட்டளைகள் கற்பலகை ஆகிய இரண்டு பலகைகளில் பொறிக்கப்பட்டதாக இருந்தது. ஒன்று இயற்கை குடியியல், மற்றொன்று இயற்கையில் மேலான ஆவிக்குரிய காரியம். முதல் நான்கு கட்டளைகள் தேவனுடனான நமது ஐக்கியத்தை குறிக்கிறது. அமெரிக்காவில் எந்த அரசாங்கமும் முதல் நான்கு கட்டளைகளை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று ஜனங்களை கட்டாயப்படுத்தவில்லை. எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்க வேண்டும், எப்போது அவரை ஆராதிக்க வேண்டும், எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று அரசாங்கம் உங்களுக்கு சொல்ல அவசியமில்லை. ஆனால் கடைசி ஆறு கட்டளைகளை எந்த ஒரு அரசாங்கமும் புறக்கணிக்காது. சொத்துக்களை மதித்தல், திருமணங்களை மதித்தல், பெற்றோர்களை மதித்தல், இது மிகவும் சீரான அணுகுமுறை. அவர் சொன்னது இதுதான். தேவனின் ஆலயத்தில் தேவனாக அமர்ந்திருக்கும் பூமியில் போலியான கிறிஸ்துவாக பிஷப் போப் குறித்து ஃபாஸ்டர் வில்லியம்ஸ் பேசினார். தேவன் என்று அழைத்து எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்தி கொண்டவன் மட்டுமல்ல, எல்லாருடைய ஆவியும் ஆத்மாவும் மனசாட்சிக்கும் மேலாக அவனுடைய அடிமைகளாக, ஆம் கிறிஸ்துவின் ஆவிக்கும் மேலாக என்று இதில் பேசியிருக்கிறார். ஜான் வெஸ்லி சொன்னார், அவன்தான் தேவன் என்று தன்னை அழைத்து எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்திக் கொள்கிறான் அல்லது ஆராதிக்கப்படுகிறான். மிக மேலான வல்லமையும் மேலான மகிமையும் தனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என விரும்புகிறவன் தேவனுக்கு மட்டுமே உரித்தான மகிமையை தனக்கு கேட்கிறவன். நீங்கள் வெஸ்ட்மின்ஸ்டரின் ஒப்புதல் வாக்குமூலத்தை படித்திருந்தால் பல புராட்டஸ்டன்ட்டுகள் இதை சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் என்றைக்காவது படித்திருப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும் திருச்சபையின் தலைவராக இருக்க முடியாது. ரோம் போப்பாண்டவர் எந்த வகையிலும் அதற்கு தலைமை தாங்க முடியாது. ஏனென்றால் அவன் அந்தி கிறிஸ்து. அதாவது இது இது வரலாறு. அவர்கள் எதை நம்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள குறைந்தபட்சம் நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். மனிதனின் பாவமும் கேட்டின் மகனும் கிறிஸ்துவுக்கு எதிராகவும் தேவனென்று அழைக்கப்படும் அனைத்திற்கும் எதிராகவும் தேவாலயத்தில் தன்னை உயர்த்திக் கொள்கிறார்கள். எல்லா பாதைகளும் ரோமுக்கு செல்கிறது என்ற புத்தகத்தில் சாட்சிகளின் பெரிய மேகம், இந்த பெயர்களை கேளுங்கள். Wycliffe, Tyndale, Luther, Calvin, Cranmer, ஏழாம் நூற்றாண்டில் புன்யான். நீங்கள் யாத்ரிகர்களின் முன்னேற்றத்தை படித்திருப்பீர்கள். இது யாத்ரிகள் முன்னேற்ற ஆசிரியரின் பார்வை. கிங் ஜேம்ஸ் பதிப்பின் வேதாகம மொழிபெயர்ப்பாளர்கள் இதை ஒரு மாதிரியாக நம்பினார்கள். வெஸ்ட்மின்ஸ்டர் ஸ்நானாக அறிக்கைகளை வெளியிட்ட ஆண்கள், அவற்றில் ஒன்றை நான் உங்களுக்கு படித்தேன். சர் ஐசக் நியூட்டன், இந்த பெயரை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இவர் வேதாகம அறிஞராகவும் இருந்தவர். வெஸ்லி, விட்ஃபீல்ட், ஜோனதான் எட்வர்ட்ஸ், சமீபத்தில் ஸ்பர்ஜன், பிரசங்கியாரின் இளவரசர், பிஷப் ஜே சி ராயல் மற்றும் டாக்டர் மார்டின் லாயட் ஜோன்ஸ். இந்த ஆண்கள் அனைவரும் போப்பாண்டவரின் உத்தியோகத்தை அந்தி கிறிஸ்துவாக பார்த்தார்கள். அவர்கள், நீங்கள் வேதாகமத்தை படித்து தீர்க்க தரிசனத்தை ஆய்வு செய்யப் போகிறீர்கள் என்றால் அது தவிர்க்க முடியாது என்று சொன்னார்கள். அரசாங்க ரீதியில் அது சரியானது அல்ல. விசேஷமாக இப்போது மிகவும் நல்லவரான போப் கிடைக்கப்பெற்ற போது அவர் ஒரு நல்ல தாழ்மையான மனிதர் போல் தெரிகிறது. அவர் முந்தைய போப் ரசிகர்களின் செல்வாக்கையும் தள்ளி வைத்து இருக்கிறவர். கடந்த கால வரலாற்றில் அவர் மன்னிப்பும் கேட்டு இருக்கிறார். இது அரசாங்க ரீதியில் சரியானதல்ல. குறைந்தபட்சம் நீங்கள் ஐநூறு ஆண்டுகள், நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் இது புராட்டஸ்டன்டின் நிலைப்பாடு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இதை குறித்து நீங்கள் அதிகம் கேட்டிருக்க மாட்டீர்கள். எங்கேயும் போய்விடாதீர்கள் நண்பர்களே. இன்னும் சிறிது நேரத்தில் இன்றைய நிகழ்ச்சிகளை காணப்போகிறீர்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கும் மிருகத்தின் முத்திரைதான் என்பது அநேகமாக மிகவும் சர்ச்சைக்குரிய பயத்தை தரும் காரியமாக இருக்கும். சிலர் இதை நெற்றியில் பொறித்த எண் டாட்டூ என்கிறார்கள். சிலர் நமது கைகளில் பதிக்கப்பட்ட கம்ப்யூட்டர் சிப் என்கிறார்கள். மேலும் சிலர் ரகசியமாக உலகத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு சூப்பர் ஐடி கிரெடிட் கார்டு எண் என்றும் சொல்கிறார்கள். ஒருவேளை இந்த அச்சுறுத்தும் பிரச்சனையை குறித்து நீங்கள் குழம்பி இருப்பீர்கள் அல்லது சிறிது கவலை அடைந்திருப்பீர்கள். ஆனால் அதை விட்டு விடுங்கள். ஏனென்றால் ஒரு எளிய நடைமுறையான வேதாகம வகுப்பு இந்த முழு காரியத்தையும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்துவிடும். அதனால்தான் இந்த அமேசிங் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு உதவும்படி ஒரு விசேஷத்தை எழுச்சியூட்டுகின்ற வேத பாடத்தை உங்களிடம் அனுப்புகிறது. அதுதான் மிருகத்தின் முத்திரை. இது ஒரு விரிவான, அதே நேரம் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய பாடம். பிசாசின் தந்திரங்களை தவிர்க்க மட்டும் இது உதவப் போவதில்லை. இன்று உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய பாதுகாப்பை பெற படிப்படியான வழிகாட்டுதலையும் இது அளிக்கப் போகிறது. கேட்க நன்றாக இருக்கிறதா? இந்த இலவச சலுகையை பெற்றுக்கொள்ள தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி என்றால், உங்கள் இலவச பிரதியை பெற்றுக்கொள்ள திரையில் காணும் எண்ணில் அழையுங்கள் அல்லது எங்கள் இணையதள முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நம்ப முடியாத ஆதாரங்களை படித்த பிறகு உங்கள் நண்பருக்கு பகிருங்கள். நாம் இன்றைய நிகழ்ச்சிக்கு போகலாம் என்று தேவ வார்த்தையில் இருந்து சில அற்புதமான உண்மைகளை கற்றுக்கொள்ளலாம். அப்படியானால் மிருகத்தை அடையாளம் காணும் மர்ம எண் என்ன? அந்த எண் நீங்கள் அனைவரும் அறிவீர்கள், சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ். புளோரிடா மாநில துருப்புகளின் படம் இங்கே இருக்கிறது. சிக்ஸ் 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 அவரது உரிமத்தட்டில். இதன் பொருள் என்ன? நீங்கள் அனைவரும் சிரிக்கிறீர்கள். அந்த எண்ணை குறித்து ஒன்று இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். நான் ஒரு கடையில் ஒருமுறை சில்லறையை வாங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் வாங்கியதை மறந்துவிட்டேன். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட சில்லறை எப்படியாக வந்தது? நான் எல்லாவற்றையும் வாங்கிய தொகையானது six dollar sixty six cents என்று வந்தது. காசாளர் சிக்ஸ் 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 என்று சொன்னார். நானும் ஆமாம் அதை பார்த்தேன் என்றேன். இதன் பொருள் என்ன தெரியுமா என்று கேட்டேன். அவன் இல்லை, ஆனால் இது மோசம் என்றான்.
ஏனெனில் அனைவருக்கும் அது தெரியும். அதன் அர்த்தம் அவர்களுக்கு தெரியாது. நல்லது, உங்களுக்கு தெரியும். இது ஒரு சுவாரஸ்யமான எண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கத்தோலிக்க கலை களஞ்சியத்தின்படி பிராம்டா பிப்ளியோதெக்கா என்ற ஆவணத்தில் நீங்கள் படித்திருந்தால், இது மத அறிவின் உண்மையான கலை களஞ்சியம் மற்றும் தகவல்களின் விலைமதிப்பற்ற சுரங்கமாக இருந்திருக்கிறது. இந்த புத்தகம் ஒரு அதிகாரப்பூர்வ கத்தோலிக்க ஆதாரமாக அடுத்தடுத்து மேற்கோள் காட்டப்படுகிறது. இங்கு அது என்ன சொல்கிறது? பாப்பா வைகேரியஸ் ஃபிலாய் டே என்ற தலைப்பின் கீழ் போப்பின் பதவியாக அது தோன்றுகிறது. போப்பின் அதிகாரப்பூர்வ தலைப்புகளில் இது ஒன்று. லத்தீன் சொற்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். போப்பின் கிரீடத்தில் உள்ள கடிதங்கள் விகாரியஸ் ஃபிலாய் டே, லத்தீன் மொழியில் தேவகுமாரனின் பேராயர் என்பதாகும். தேவகுமாரனின் பிரதிநிதி இயேசு, பரிசுத்த ஆவியானவர் என் பிரதிநிதி என்று சொல்கிறார். நீங்கள் அந்த வார்த்தைகளை சேர்க்கும் போது பள்ளியில் படித்த ரோமன் எண்களை உங்களில் எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறீர்கள்? வி என்பது ஐந்து. நீங்கள் இன்னும் பழைய லத்தீன் எண்களை பயன்படுத்தும் இடங்களை இப்போதும் பார்க்கலாம். கடிதங்கள் எண்ணியல் மதிப்பை கொண்டிருக்கும், அனைத்தும் இல்லை, ஆனால் அவற்றில் சில எண் மதிப்பை கொண்டிருக்கும். அந்த தலைப்பு அந்த எண்களின் உண்மையான மதிப்பை நீங்கள் மிக எளிமையாக சேர்க்கும்போது வைகாரியஸ் வரை நூற்றி பனிரெண்டு சேரும், ஃபிலியாய் வரை ஐம்பத்தி மூன்று சேரும் மற்றும் டிஐ ஐநூற்றி ஒன்று ஆகும். மேலும் நீங்கள் அவற்றை கூட்டி பார்த்தால் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என வரும். இப்போது பிரதான ஆசாரியரின் தலைக்கு மேலே ஒரு வாசக பலகை இருந்தது. அதில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுதியிருந்தது. பரிசுத்தம் என்ற வார்த்தை ஓய்வு நாள் கட்டளையில் இருக்கிறது. பரிசுத்தமானது தேவனின் முத்திரை, பரிசுத்த ஆவியானவர். இயேசு மரித்தபோது அவர் தலைக்கு மேலே யூதர்களின் ராஜா என்று எழுதியிருந்தது. இங்கே குறைந்தது சில சந்தர்ப்பங்களில் போப் வைகாரியஸ் ஃபிலை டே, நான் ஆண்டவரின் பிரதிநிதி என்று சொல்கிற கிரீடத்தை அணிந்திருக்கிறார். இப்போது மீண்டும் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன், இங்கேதான் சில ஆண்டுகளுக்கு முன்பு போப் பெனடிக்ட் அவர் கிட்டத்தட்ட இப்படிப்பட்ட கிரீடத்துடன் தோன்றியதில்லை. அவர் வஸ்திரங்களை மாற்ற விரும்பினார். போப் பிரான்சிஸ் அதிக அலங்காரமாக இருந்தார். இப்போது அவர் இங்கு அணிந்திருப்பது நீங்கள் காணும் மூன்றாவது கிரீடம். வலப்புறம் போப்பாண்டவர் கிரீடங்களில் பெரும்பாலானவை மூன்று கிரீடங்களை கொண்டிருக்கும். அதன் பொருள் பரலோகத்தின் ராஜா, பூமியின் ராஜா, பாவ சுத்திகரிப்பின் ராஜா. மூன்று அடுக்கு கிரீடம் போப் மட்டுமே அணிய அனுமதிக்கப்படுவார். பண்டைய கால கிரீடங்களில் சில அதிகாரப்பூர்வ தலைப்பை அந்த பலகைகள் கொண்டிருந்தன. நீங்கள் இன்னும் அதை நம்பவில்லை என்றால் ஜான் பால் டூ எழுதிய புத்தகத்தை நம்பலாம். இது நம்பிக்கையின் நுழைவாயிற் படிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பக்கம் மூன்று விசுவாசத்தால் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதி என்று வரையறுக்கப்படுகிறது. திருத்துவத்தின் சர்வ வல்லமையுள்ள தேவனின் இரண்டாவது நபரின் இடத்தை பிடிக்கும் தேவகுமாரனை குறிக்கும் பூமியில் உள்ள மனிதன் போப் என கருதப்படுகிறார். போப் பூமியில் இருக்கும் மனிதனாக சொல்லப்படுகிறவர். அவரது இடத்தை பிடிக்க தேவனுடைய குமாரனுக்கான விகாரவர், தேவகுமாரனுடைய விகாரவர். அதற்குத்தான் வைகாரியஸ் ஃபிலே டே பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஆகவே மிருக அடையாளத்தின் அதிகாரம் என்ன? இப்போது நாம் இன்னும் குறிப்பாக அடையாளத்திற்கு வருவோம். தேவ முத்திரை நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். அது பரிசுத்த ஆவியானவர், குறிப்பாக ஓய்வு நாளை அது குறிக்கிறது.
இப்போது நான் உங்களுக்கு கத்தோலிக்க வேத பாட நூலிலிருந்து படிக்கப் போகிறேன். கத்தோலிக்க வேத பாட நூல் கேள்வி பதில் முறையை பயன்படுத்துகிறது. கேள்வி: எந்த நாள் ஓய்வு நாள்? பதில்: சனிக்கிழமை ஓய்வு நாள். இது அடுத்த கேள்வியை கேட்கும். சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமையை நாம் ஏன் கடைபிடிக்கிறோம்? பதில்: பூர்வமான கத்தோலிக்க திருச்சபை ஆராதனை பலியை சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றினதால் சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமையை அனுசரிக்கிறோம். என்ன நடந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், அது இயேசுவால் செய்யப்படவில்லை, அது அப்போஸ்தலர்களால் நடக்கவில்லை, இது நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. அது படிப்படியாக நடந்தது. ஒரு பகுதி காரணம் என்னவென்றால், ரோமானியர்கள் யூதர்களுக்கு எதிராக போராடத் தொடங்கியதும், அவர்கள் மீண்டும் இஸ்ரேலை கைப்பற்றியதும், அவர்கள் நகரத்தை அழித்தார்கள். யூதர்கள் அவர்கள் ரோமுக்கு ஆதரவாகி கிறிஸ்தவத்தை யூத மதத்துடன் தொடர்பு படுத்தினார்கள். நல்லது, கிறிஸ்தவர்கள் யூதர்களிடமிருந்து தங்களை தூர விலக்கிக் கொள்ள விரும்பினார்கள். கான்ஸ்டன்டைனின் மாற்றத்தை தொடர்ந்து அவர்கள், இதோ புறமதத்தினர் வைத்திருக்கும் நாளை நாம் ஏன் வைத்துக் கொள்ளக்கூடாது? முதல் நாள் சூரியனின் நாள், ஏனென்றால் அது சூரிய வழிபாட்டை பற்றியது, அது உயிர்த்தெழுதல் நாள். சபை தலைவர்கள் அதை விவாதிக்கத் தொடங்கினர். ஆனால் அதற்கு எந்த வசனமும் இல்லை. இது ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டம். மனிதர்களின் மரபுகளை ஏன் கடைபிடித்து தேவனின் கட்டளையை ஒதுக்கி வைக்க வேண்டும்? ஆகவே கடைசி நாட்களில் தேவன் ஜனங்களை மீண்டும் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிய அழைக்கிறார். ஓய்வு நாள் சத்திய காரியத்தில் மட்டுமல்ல, பல காரியங்களிலும். இந்த மேற்கோளை இங்கே முடிக்கிறேன். இதில் சொல்லப்படுகிறது, உங்களுக்கு வேறு வழி இருக்கிறதா? கேள்வி: பண்டிகைக்கான நியமங்களை நிறுவ சபைகளுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை நிரூபிக்க உங்களுக்கு வேறு வழி இருக்கிறதா? பதில் ஆம் என்பதே. அவளுக்கு அத்தகைய சக்தி இல்லாதிருந்தால் எல்லா நவீன மதவாதிகளும் அவளுடன் உடன்படுமாறு அவள் செய்திருக்க முடியாது. அனைத்துமே அல்ல, ஆனால் பலர் வாரத்தின் ஏழாம் நாளான சனிக்கிழமைக்கு மாற்றாக வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையை அனுசரிப்புக்கு மாற்ற முடியாது. வாரத்தின் ஏழாம் நாள் ஏழாம் நாள் சனிக்கிழமையை கடைபிடிப்பதற்கு வேதாகம பூர்வ அதிகாரம் இல்லாத ஒரு மாற்றம். கத்தோலிக்க வேதாகமத்தில் சரியாக அவர்கள் இது வேதாகம அடிப்படையிலானது அல்ல என்பதை சுதந்திரமாக ஒப்புக்கொண்டார்கள். நாங்கள் அதை எங்கள் சொந்த அதிகாரத்தின் உணர்வால் செய்தோம். இயேசுதேவன் சொன்னதை விட தேவாலயம் சொல்வதையும் போப் சொல்வதையும் மதிப்புமிக்கது என்று அவர்கள் சொல்கிறவர்கள். கர்த்தர் தனது விரலால் எழுதி கொடுத்ததை விட எனக்கு மேன்மையான எந்த உடன்பாடும் இதில் இல்லை. இது ஒரு பிரச்சனை. கடைசியாக நீங்கள் யாரை ஆராதிக்கிறீர்கள்? நீங்கள் யாருக்கு கீழ்ப்படுகிறீர்கள்? மிருகத்தின் அடையாளத்திற்கா அல்லது தேவனின் முத்திரை புலப்படும் அடையாளத்திற்கா? இப்போது இதை தெளிவுபடுத்தி இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். கையில் என்றால் என்ன? செயல்களில், சிரசில், எண்ணங்களில். சில வசனங்கள். எபிரேயர் பத்து பதினாறு, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரசங்கி ஒன்பது வசனம் பத்தில், உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பெலத்தோடே செய் என்று சொல்கிறது. அது ஒரு குறியீடு. உங்கள் கை என்பது உங்கள் செயல்களை குறிக்கிறது இல்லையா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஆறில் அவர்கள் கிரியையை அக்கிரம கிரியைகள், கொடூரமான செய்கைகள் அவர் கைகளில் இருக்கிறது என்று நீங்கள் மீண்டும் படிக்கலாம். உங்கள் கைகளில் வன்முறை என்ற செயல் இருக்காது. இது செயல்களை குறிக்கும் ஒன்று. எனவே ஒருவர் நெற்றியில் மிருகத்தின் அடையாளத்தை பெறும்போது அது அவர்களின் ஆராதனையை பேசுகிறது. ஒருவேளை அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தேவனின் நியமங்களுக்கு பதிலாக மிருகத்தின் சட்டங்களை ஆராதிப்பார்கள். சிலர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் அவர்கள் அதை செய்வார்கள். இது அவர்களின் செயல்களில் இருக்கிறது, அது அவர்களின் இருதயத்தில் இல்லை. ஆனால் மிருகம் அதன் வல்லமையையும் அதிகாரத்தையும் குறிக்க ஒரு அடையாளத்தை கொண்டு இருக்கிறது என்று அது சொல்கிறது. தேவன் அவருடைய வல்லமை மற்றும் அதிகாரத்தின் அடையாளத்தை உடையவராக இருக்கிறாரா? உடையவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எசேக்கியேல் இருபது பனிரெண்டு வசனத்தை வாசியுங்கள். நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாயிருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன். எசேக்கியேல் இருபது இருபது இதே போன்ற வசனம். அவர் கூறுகிறார், என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்றேன் என்று. இது ஒரு அடையாளம். ஓய்வு நாள் கட்டளை குறித்து வித்தியாசமாக ஏதோ இருக்கிறது. ஒரு நபருக்கு உங்கள் நேரத்தை கொடுப்பதை விட உங்கள் பணத்தை அவர்களுக்கு கொடுத்து உதவுவது சுலபம். உண்மையில் நீங்கள் என்னை ஆராதிக்கிறீர்களா? நன்கொடை அல்ல. உங்கள் வாழ்க்கையை நான் விரும்புகிறேன். நேரம் என்பது கஷ்டமான வாழ்க்கையாலானது. எனக்கு உங்கள் அன்பு வேண்டும். நீங்கள் யாருடனும் நேரத்தை செலவிடாமல் உங்களுக்கு அன்பின் ஐக்கியம் உண்டாகாது. நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். அவர் நம்மை உருவாக்கி மீண்டும் உருவாக்க அவரால் முடியும் என்பதை நிரூபிக்க ஓய்வு நாள் நமக்கு இன்னும் தேவையா? பரிசுத்தத்துக்காகவும் மன்னிப்புக்காகவும் நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் ஓய்வு நாளை தேவன் அந்த நாளை பரிசுத்தப்படுத்த முடியுமானால் அவர் நம்மையும் பரிசுத்தப்படுத்த முடியும் என்பதற்கான அடையாளம் அது. தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். கட்டளை ஒன்று மட்டுமே நேரம் மற்றும் நியாய பிரமாணத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும். இந்த நாளை உங்களிடம் மேற்கோள் காட்டியிருக்கிறோம். சட்டங்களை ரத்து செய்வதற்கும் எல்லாவற்றையும் தவிர்த்து கிறிஸ்துவின் கட்டளைகளை கூட வழங்குவதற்கும் போப்பிற்கு அதிகாரம் உண்டு. நான் மேன்மையாக உடன்பட மாட்டேன் என்று சொல்லி பின்பு அவர்கள் சுதந்திரமாக ஒப்புக்கொள்வார்கள். அது இங்கே கூறுகிறது. நிச்சயமாக கத்தோலிக்க திருச்சபை இந்த மாற்றத்தை அவளது செயல் என்று கூறுகிறது. மேலும் இந்த செயல் ஒரு அடையாளமாகும். இது October twenty eight eighteen ninety ஃபைவ்யில் C F cardinal கிப்சனின் கீழ் பணியாற்றிய தாமஸிடமிருந்து வந்த கடிதம். அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், ஆம், ஓய்வு நாளை மாற்றினோம் என்று. திருச்சபையின் அதிகாரம் மற்றும் மத விவகாரங்களில் அதிகாரமும் வல்லமையும் அடையாளமாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தின் முன் நான் எடுத்த பத்து கட்டளைகளில் நகல் இருக்கிறது. இரண்டாவது கட்டளை அதில் இல்லை என்பதை நீங்கள் கவனிக்கலாம். அவர்கள் பத்தாவது கட்டளையை இரண்டாக பிரிக்கிறார்கள். உருவ வழிபாடு பற்றிய கட்டளையை நீக்கிவிட்டார்கள். ஓய்வு நாள் கட்டளையை மூன்றாவதாக ஆக்கிவிட்டார்கள். பரிசுத்த ஓய்வு நாள் சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றப்பட்டது. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த ஆதாரங்களிலுமிருந்தும் அல்ல, ஆனால் தேவாலயத்தின் சொந்த அதிகாரத்தின் உணர்விலிருந்து. இந்த மேற்கோளை கவனியுங்கள். ஒரே அதிகாரமாக வேதங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஜனங்கள் தர்க்க ரீதியாக ஏழாம் நாள் அட்வென்டிஸ்டுகளாக மாறி சனிக்கிழமையை பரிசுத்த நாளாக அனுசரிக்கிறார்கள். புனித கேத்தரின் கத்தோலிக்க தேவாலயத்திலிருந்து May twenty one nineteen ninety five. அந்த பதிவின் ஒப்புதலுக்கு மிக்க நன்றி.
நாங்கள் அதை எழுதவில்லை. ஆனால் அவர்கள் சொல்வது சரிதான். அவர்கள், கவனியுங்கள், நீங்கள் வேதாகமத்தின்படி பின்பற்றப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் தர்க்க ரீதியாக ஏழாம் நாள் அட்வென்டிஸ்டுகளாக இருக்க வேண்டும். பத்து கட்டளைகளை உண்மையில் கடைபிடிக்காத அவர்கள் பெரும்பாலான கிறிஸ்தவர்களை கேலி செய்கிறார்கள். அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தி ஒன்பது தேவனுக்கு கீழ்படிகிறதே அவசியமாயிருக்கிறது என்றார்கள். இவைகளிலெல்லாம் உங்கள் தேவன் யார்? நீங்கள் எல்லாம் கீழ்படிகிற ஊழியர்கள். கடைசி நாட்களில் பெரிய பிரச்சனை ஆராதனை. ஒன்று மிருகத்தை ஆராதிக்கும்படி அல்லது யெகோவாவை ஆராதிக்கும்படி அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டும். நாம் ஆராதிக்க வேண்டும் என்று அவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? பத்து கட்டளைகளில் விளக்குகிறார். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவும் அவரை முழுமையாக பின்பற்றவும் முடிவு செய்தால் என்ன நடக்கும்? கிறிஸ்து, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதலை பரலோகத்தில் அனுபவிக்கப் போவது யார்? வெளிப்படுத்தல் பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் இதை படித்தீர்கள். வெளிப்படுத்தலுடன் தொடங்கவும் முடிக்கவும் நாங்கள் விரும்புகிறோம். அதில் அக்னி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சுரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்துக்கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். அங்கே அவர்கள் பரலோகத்திற்கு என்று மீட்கப்பட்டவர்கள், அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவர்கள் அந்த இளைப்பாறுதலை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் தேவனின் முத்திரையை பெற்றவர்கள், அவர்கள் மிருகத்தின் அடையாளத்திலிருந்து திருப்பப்பட்டவர்கள். நீங்கள் சத்தியத்திற்காக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் போது நீங்கள் சில போராட்டங்களை அனுபவிக்கக்கூடும். மேலும் என்னை பின்பற்றுங்கள், அது எளிதாக இருக்கும் என்று இயேசு ஒருபோதும் சொன்னதில்லை. அவர், நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களானால் உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்றுதான் சொன்னார். ஆனால் வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் பெற ஒரே வழி இதுதான். உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றி உங்களுக்காக வாழ நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இழந்து போவீர்கள். நீங்கள் ஜீவனை காக்க விரும்பினால் உங்கள் சுயத்திற்கு இல்லை என்றும் இயேசுவுக்கு ஆம் என்றும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை இருக்கிறது. அவர் சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்கிறார். எனவே மிருகம், மிருகத்தின் அடையாளம், ஓய்வு நாள், சத்தியம் போன்ற விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது அது உங்களுக்கு தொந்தரவாக கஷ்டமாக இருக்கிறதா? சரி, அது இப்போதும் இருக்கலாம். ஓய்வு நாள் சபிக்கப்பட்டதா ஆசீர்வதிக்கப்பட்டதா? ஆசீர்வதிக்கப்பட்டது. அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அநேக ஜனங்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது உண்மை என்று உங்களுக்கு தெரியும். இது வேதத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியும். இந்த நாட்களில் ஒன்றை நீங்கள் செய்ய திட்டமிட வேண்டும். ஆனால் போதகர் டக், நான் இப்போது இதை செய்தால் நான் என் சபையிலிருந்து வெளியேற்றப்படுவேன். இதற்காக இப்போது ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் என் குடும்பம், நாங்கள் இதில் இருக்கிறோம், அவர்கள் என்னை கண்டிக்கப் போகிறார்கள். சத்தியத்திற்காக ஒரு நிலைப்பாட்டை ஜனங்கள் எடுக்கிற போது எங்களுடன் பேச வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆம், நான் என் வேலையை இழக்கப் போகிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபத்நேகோ ஆகியோர் தங்கள் வேலையையும் வாழ்க்கையையும் இழக்க தயாராக இருந்தனர்.
இது என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது என்று இயேசு சொன்னார். தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் சகோதரனையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். உங்கள் வாழ்க்கையில் அவருக்கு முதலிடம் கொடுங்கள். நீங்கள் அவருக்கு முதலிடம் கொடுக்கும் போது எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு சொல்கிறார். இயேசு தொடர்ந்து சொல்கிறார், என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று. உபத்திரவங்கள் இருக்கலாம், உங்களுக்கு நூறத்தனை அதிகமாக ஆசீர்வாதத்தை தருவார். சுதந்திரிக்கப் போகிற உலகில் நித்திய ஜீவன் உண்டு. சோதனைகள் வரப்போகிறது, சிலுவைகள், பாடுகள் இருக்கும். வாழ்க்கை கடினமானது. அதை இழக்கப் போவது மிகவும் கடினம். நீங்கள் அவரை நிராகரிப்பதால் தேவன் உங்களுக்கு வாசம் செய்ய மாட்டார். உங்கள் எதிர்காலத்தில் எந்த சமாதானமும் இல்லாமல் போய் அது உங்களுக்கு மிகவும் வேதனையை கொண்டு வரும். இந்த காரியங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றையும் குறித்தது, ஒரு கட்டளையை குறித்தது மட்டுமல்ல. இது இருதயத்தை பற்றியது. உங்கள் இருதயங்களை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, நீங்களே என் வாழ்க்கையில் முதன்மையாக இருக்க வேண்டும். நூறு சதவிகிதம் உமக்கு ஆம் என்று நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். இயேசு நான் பிப்டி பிப்டி கொடுக்கிறவர் அல்ல. ஐம்பது சதவீதம் உலகத்தை வைத்து ஐம்பது சதவீதம் என்னை வைத்து இருந்தால் நீங்கள் என்னுடன் அல்லது எதிராக இருப்பீர்கள் என்று. உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். உங்கள் வீட்டின் வசதியிலிருந்து நீங்கள் படிக்கக்கூடிய வகையில் இலவச வேதாகம பள்ளியை ஆச்சரியமூட்டும் உண்மைகள் உங்களுக்கு வழங்குகிறது என்று தெரியுமா? தேவனின் வார்த்தையை குறித்து உங்கள் ஆய்வில் உங்களுக்கு உதவ இருபத்தி ஏழு அழகாக விளக்கப்பட்ட பாடங்கள் ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. இந்த இலவச வேதாகம படிப்பு பாட நெறிக்கு இன்றை பதிவு செய்ய Bible study dot A F T V dot I N என்ற இணையதளத்தை காணுங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.